கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்று வரைக்கும் பார்த்தோம். பதினாலாவது அதிகாரத்துல யூத ராஜாவாகிய அமத்சியா தன்னுடைய தகப்பனை கொலை செய்த போட்டவனுக்காக அவர் என்ன செய்றார், இவர் யுத்தம் பண்ணி த தகப்பனை கொலை செய்து போட்டவரை கொலை செய்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் ஏதோமில மொத்தம் பதினாறாயிரம் பேர் என்ன செஞ்சோம், உப்பு பள்ளத்தாக்கில் ஆஹ் முறியெடுத்து அங்குள்ள சேலாவை பிடிச்சி சேலாவுக்கு எக்தியேல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு வைத்தான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அதே யூதா ராஜா அமத்சியா என்ன செய்யறான் அப்படின்னா, உம் யெகூவின் குமாரன் யோவாகாசின் குமாரன் யோவாஸ், இது வந்து யாருன்னா இஸ்ரவேல் ராஜா, யூதா ராஜா, இஸ்ரவேல் ராஜா, சீரியா ராஜா, அப்படி இந்த மூன்று ராஜாக்கள் நமக்கு மாறி மாறி வந்துட்டே இருக்கிறாங்க. அதில் வந்து யூதாவும் இஸ்ரவேலும் தான் ரொம்ப வந்துட்டு இருப்பாங்க. அதில் வந்து இப்போ யூதா ராஜா வந்து அமத்சியா என்ன செய்யறான், தன்னுடைய தகப்பனை கொன்று போட்டவனை யுத்தம் பண்ணி ஜெயிச்சான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ இஸ்ரவேல் ராஜாட்ட என்ன செய்யறான், மொதல் வரான். இஸ்ரவேல் ராஜாட்ட என்ன செய்யறான் அப்படின்னா, வந்து என்ன செய்யறான்னா அவங்க ஸ்நானபதியில அனுப்புறான். இதை யூதா ராஜா இஸ்ரவேல் ராஜாட்ட ஸ்நானாபதியில அனுப்பி உம்முடைய நம்ம ரெண்டு பேருக்குள்ள சாமர்த்தியத்தை பார்ப்போமே அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான்னு சொல்லி பார்ப்போமே அப்படிங்கிறதுல நம்ம ரெண்டு பேரோட சாமர்த்தியத்தை பார்ப்போமே அப்படின்னு சொல்லி யூதா ராஜா அமத்சியா இஸ்ரவேல் ராஜா இஸ்ரவேல் ராஜாட்ட என்ன செய்யறா, யோவாஸ்ட்ட ஆஹ் கேட்டு விட்டுறான். அப்போ அதுக்கு வந்து இஸ்ரவேல் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து ஏதோ என்ன செஞ்சுட்டா, நீ முறியடிச்சிட்டு வந்தா, தனியா முறியடிச்சிட்டு வந்ததுனால இப்ப நீ என்ன செய்றான்னு நீ பெருமையில என்ன செய்றா, நீ செஞ்சுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனால உன்னோட கர்வத்தினால நீ இப்ப என்னோட என்ன செய்றா முதலான்னு சொல்லி நீ பாத்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு அதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இஸ்ரேல் ராஜா ஒரு பழமொழியை சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஆஹ் இஸ்ரேல் ராஜா வந்து யோ யோவாசுக்கு அமைச்சர் யோ யெகூ ராஜா நம்ம இஸ்ரேல் யூதா ராஜாவுக்கு ஆள் அனுப்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, லீபனோனில் உள்ள ஒரு முட்செடி, லீபனோனில் முட்செடியானது லீபனோன்ல ஒரு கேதுரு மரத்தை நோக்கி, நீ உன்னுடைய மகளை என் மகனுக்கு நீ மனைவியாக விவாகம் செய்து கொடு, திருமணம் செய்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். ஆஹ் சொல்லிட்டு இருந்துச்சான். ஆனா அதே நேரத்துல ஆஹ் லீபனோன்ல அந்த ஒரு காட்டு மிருகம் வந்து அந்த வழியே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது வந்து அந்த லீபனோன்ல முட்செடி என்ன செய்தா, ஆஹ் மிதித்து போட்டுச்சான். மிதித்து போட்டதுனால அப்ப என்ன செஞ்சுட்டு இப்ப அதை உன்னால செய்ய முடியாது. அதே போல நீ என்ன செஞ்சுட்டா, ஏதோ முறை முறிய எடுத்ததுனால நீ கருவம் கொண்டு என்ன செஞ்சுட்டா, நீ பெருமை பாராட்டி ஆஹ் கொண்டிருக்கிறா. அதனால இந்த பெருமையை உன் வீட்டுல நீ வச்சுக்கோ, நீ என்கிட்ட வந்து என்ன கேட்கறா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு நீயும் உன்னோட கூட ஈதான் விழும்படிக்கு நீ பொல்லாப்பை ஏன் தேடிக்கொள்றா, நீ ஜெயிச்சா நீனா இருந்துட்டு போ, ஏன் இப்ப ஏன் ஏன்ட்டு மோதுறா ஏன் அப்படின்னு சொல்லி ஆஹ் இஸ்ரேல் ராஜா என்ன செய்யறாரு, யோதாம் ஆஹ் அங்க ஆள் அனுப்பி அப்படின்னு சொல்ல சொல்றாரு.
சொன்ன உடனே இப்போ அமத்சியா என்ன செய்யறான்னா, யூதா ராஜாவாகி அமத்சியா என்ன செய்யறான்னா, அதுக்கு இஸ்ரேல் ராஜாவுடைய சொல்லுக்கு செவி கொடுக்கல. அமத்சியா யூதா ராஜா இஸ்ரேல் ராஜாவுடைய யோவாசுக்கு கீழ்ப்படியல. கீழ்ப்படியாதபடிக்கு இருந்த உடனே இப்போ யூதாவில் உள்ள பெத்சிமேசில அவனும் யூதாவில் ராஜா அமத்சியாவும் என்ன செய்றாங்க, சரி நம்ம சமர்த்தத்தை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ராஜா போய் சொல்லிட்டாரு. ஏன்னா யூதா ராஜா தன் ஏதோ மாதிரி முறியடிச்சதுனால கருவத்தினால நம்மகிட்ட வந்துட்டான்னு சொல்லி தெரியுது. ஆனாலும் ஆஹ் சொல்லியே ஒண்ணு கீழ்ப்படிய மாட்டேன், யுத்தத்துக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் ராஜா என்ன செய்றாரு, சரி வா நம்ம சமர்த்தத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. சொல்லி விட்டோன்னே இப்ப யூதா ராஜாவுக்கும் இஸ்ரேல் ராஜாவுக்கும் என்ன செய்யுது, ஆஹ் யுத்தம் நடக்கு. யுத்தம் நடக்குதுறதுல இப்ப என்ன செய்றாரு, கருவம் கொண்ட யூதா ராஜா என்ன செஞ்சுட்டாரு, முறியடிக்கப்பட்டுட்டாரு. ஆஹ் அவங்க யுத்தத்துல முறியடிக்கப்பட்டு கூட அவங்க கூட அவங்களெல்லாம் ஒட்டி அடிச்சாங்க, ஓடி போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனா இஸ்ரேல் ராஜா என்ன செஞ்சுட்டாரு, அந்த இடத்துல ஜெயிச்சிட்டாரு. இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு இதுல இருந்து நம்ம நினைச்சிடறோம், நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா மற்றவங்களும் நினைச்சக்கூடாது, நம்ம சீப்ரேட்டா நினைச்சிட்டு அவங்களோட எடை போடக்கூடாது. அப்படி செஞ்சதுனால இப்ப பாருங்க, முறியடிக்கப்பட்டு போயிட்டான், முறியடிக்கப்பட்டு தோந்து போயிட்டான். அதனால இப்போ அகசியன் குமார் யோவாசின் குமாரன் அமத்சியா, அதான் யூதா ராஜா. ஆஹ் அமத்சியா என்ன செய்யறான்னா, இப்ப யூதா ராஜாவுடைய யோவாசிலும் பெத்சமேசில பிடித்து எருசலேமுக்கு வந்து எருசலேமில் அலங்கத்தில் என்ன செய்றான், எப்ராஹிம் வாசல் தொடங்கி அதுல மூலை வாசல் மட்டும் நானூறு முழ நீளம் என்ன செய்யறான், இடித்து போட்டான். போட்டு கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களிலும் ஆகப்பட்ட பொன் வெள்ளி எல்லா எல்லா சகல பனிமுட்டுகளையும் அதுல கிரியிருப்பவர்களையும் என்ன செய்தான், பிடித்து கொண்டு சமாரியாவுக்கு இஸ்ரேல் ராஜா என்ன செஞ்சுட்டாரு, போயிட்டார். இஸ்ரேல் ராஜா யோவாசு யூத ராஜா அமத்சாவை முறியடித்து ஆலயத்துல அரண்மனையில உள்ள பொக்கிஷங்கள் வெள்ளி பொண்ணு எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிறதான பனிமுட்டுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிரீர்களுக்கு குடியிருக்கிறவங்களையும் என்ன செய்றான், அழைத்து கொண்டு சமாரியாவுக்கு திரும்பி போயிட்டான். இப்போ யூதா ராஜா என்ன செஞ்சுட்டான், முறியடிக்கப்பட்டுட்டார். அவர் ஏதோம முறியடிச்ச கருவத்துல அங்க வந்தாரு. ஆனா இப்போ முறியடிக்கப்பட்டு போயிட்டார். இப்ப அடுத்த சம்படியாக அந்த யோவாசி என்ன செய்றார், செய்தது மற்ற எல்லாம் ராஜாக்கள் நாளாகும் புஸ்தகத்துல மற்ற எல்லாம் தெளிவா இருக்குன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். யோவாசு நித்திரை அடைந்தவன். யோவாசு வந்து யூதா ராஜால யூதா ராஜா அவன் நித்திரை அடைந்த பிறகு என்ன செய்யறான்னா, ஆஹ் யோவாசு செய்த மற்ற வர்த்தமானங்கள்லாம் அந்த நாலாம் புஸ்தகத்துல இருக்கு. அமத்சியாவோடு பண்ண விதம் அது எல்லாமே நாலாம் புஸ்தகத்துல இருக்கு. யோவாசு இப்ப என்ன செய்யறான், நித்திரை அடைஞ்சிட்டான். நித்திரை அடைஞ்சோன்னா மரிச்சு போயிட்டான். மரிச்சு போனோடனே ஆஹ் யோவாசு ராஜா யாரு, இஸ்ரேல் ராஜா. இவன் வந்து சமாரியால என்ன செய்யறான், ராஜாக்கள் அண்டையில அடக்கம் பண்ணப்பட்டுட்டான். அவனுடைய குமாரன் யெரொபெயாம் என்ன செய்யறான், ராசா ராஜாவாராம். இஸ்ரேல் ராஜா யோதாம். அந்த யோதா மரிச்சு போன பிறகு யோவாஸ் யோவாஸ் மரிச்சு போன பிறகு அவனுடைய குமாரன் யெரொபெயாம் என்ன செய்யறான், அவர் ஸ்நானத்துல ராஜாவா மாறி வரான். இப்ப இஸ்ரேல் ராஜாவுக்கு யார் இருக்கா, யெரொபெயாம் இருக்கான். ஆஹ் இந்த யெரொபெயாம் என்ன இப்போ வந்து யோவாஸ் யெரொபெயாமோட அப்பா என்ன செய்றாரு, அவர் மரித்து போன பிறகு அவருடைய குமாரனாகிய ஆஹ் யெரொபெயாம் பதவிக்கு வந்திருக்கிறான். இதேல இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாகாசின் குமாரன் யோவாஸ் மரணம் அடைந்த பிறகு யூதாவின் ராஜாவாகிய யோவாஸ் குமார் அமத்சியா பதினஞ்சு வருஷம் என்ன செஞ்சானா உயிரோடு இருந்தானா. இப்போ அமத்சியாவின் மற்ற வர்த்தமானங்களும் நாலாகும் புஸ்தகத்துல தான் இது எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். மற்றதெல்லாம் இப்போ எருசலேமில் என்ன செய்றாங்க, அவனுக்கு விரோதமாக என்ன செய்றான், கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க. எருசலேமில் ஆஹ் யூதா ராஜா அமத்சியா தான், அமத்சியா மரித்து போனான்னு பார்த்தோம். அமத்சியாவுக்கு பிறகு அவனுடைய குமாரன் ராஜ்யத்துக்கு வந்தா, யோராம் ராஜ்யத்துக்கு வந்தான்னு சொல்லி பார்த்தோம். இந்த அமத்சியாவுடைய அமத்சியாவுல எருசலேமில் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி அவன் என்ன செய்றாங்க, லாகீஸுக்கு கட்டுப்பாடு பண்ணோன்னே இப்போ அவன் என்ன செய்றான், லாகீஸுக்கு ஓடி போயிட்டான். லாகீஸுக்கு ஓடி போய் லாகீஸுக்கு இருக்கிற இடத்துல அங்கே மனுஷர்களை அனுப்பி அவன் என்ன செஞ்சாச்சு, கொன்று போட்டாச்சு. கொன்று போட்டுட்டு குதிரையின் மேலே அவனை எடுத்துட்டு வந்து அவனை தாவீது நகரத்துல, யூதா இருந்தா தாவீது, தாவீதுன்னு கோத்திரம். ஆனால் யூதால இருந்து என்ன செய்றாங்க, தாவீது நகரத்துல தன்னுடைய பிதாக்கள் நிலையில அவனை என்ன செஞ்சு அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ யூதா ஜனங்கள் யாவரும் ஆஹ் அமத்சியா இறந்து போனோடனே அமத்சியானோட குமாரன் யாரு, ஆஹ் அசரியாவை என்ன செய்றாங்க பிடிச்சி, அசரியா இப்போ பதினாறு வயசு தான் ஆகுது. பதினாறு வயசுல அவன் என்ன செஞ்சாச்சு, அவனுடைய தகப்பனுடைய ஸ்நானத்துல அசரியாவை ராஜாவா ஆக்கியாச்சு. இப்போ அமத்சியாவினுடைய ஆஹ் ஸ்நானத்துல அசரியாவை என்ன செஞ்சாச்சு, ராஜாவா ஆக்கியிருக்காங்க. இப்போ ராஜா தன் அவன் வந்து அமத்சியா இறந்து போன பிறகு அந்த அசரியா என்ன செய்யறான்னா ஏலாதை கட்டி அதை திரும்ப எது என்ன செய்றான், தன்னுடைய யூதா கொண்டு கூட ஏலாத உம் முன்னால மரக்கடிக்கப்பட்டு போயிருந்துச்சு. அந்த ஏலாவை திரும்ப வைத்த மணி என்ன செய்றான், தன்னுடைய யூதாவோடு சேர்த்து வச்சுக்கிறான். இப்போ யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா. அமத்சியா வந்து ஆஹ் செத்து போயிட்டா. இப்போ அவன் வந்து பதினைந்து ராஜ்யத்துல இருக்கும்போது, பதினஞ்சாவது வருஷத்துல ராஜாவாரம் பண்ணி கொண்டிருக்கும் போது இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் யெரொபெயாம்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த யெரொபெயாம் ராஜாவாகி சமரியாவில் நாற்பத்தோரு வருஷம் என்ன செஞ்சாராம், அரசாண்டாராம். யெரொபெயாம் ஆஹ் இஸ்ரவேல்ல ச இஸ்ரவேல் என்றால் சமரியா, யூதா என்றால் எருசலேம்னு சொல்லிட்டு வரேன். ஆஹ் அதுல வந்து அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து இப்ப ஆஹ் இஸ்ரவேல்னா சமரியால சமரியால அந்த யெரொபெயாம் என்ன செய்றான், யோவாசின் குமாரன் யெரொபெயாம் நாற்பத்தோரு வருஷம் என்ன செய்றான், அரசாட்சியில இருந்திருக்கிறான். நாற்பத்தோரு வருஷம் அரசாட்சி இருந்தது மாத்திரம் இல்ல, கர்த்தரின் பார்வைக்கு என்ன செய்தான், பொல்லாப்பானதே செய்யறான். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ண நேபாத்துக்குமார் யெரொபெயாம் தானே ஆஹ் சவுலுக்கு அடுத்தல ரெகொபெயாம். அந்த இதுல இருந்து சவுலுடைய வேலைக்காரன் யெரொபெயாம் சவுல் இறந்த பிறகு பதவிக்கு வந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல, அந்த அந்த சவுலுக்கு பிறகு சவுலுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பிறகு யெரொபெயாம் வந்தான்னு சொல்லி அந்த யெரொபெயாம் எப்படி விக்கிரகங்களை விட்டு விழாதபடிக்கு இருந்த அபியா தீர்க்கதரிசி மூலமா வெளிப்பாடு சொல்லி பதவிக்கு வந்தவன் தான். ஆனா என்ன செஞ்சுட்டான், இப்போ விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். எப்படி அவன் விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சு கர்த்தருக்கு பொல்லாத காரியத்தை செய்தானோ இதே போல அந்த யெரொபெயாமுக்கு அப்புறம் வர்ற சந்ததி இதெல்லாம் இஸ்ரவேல் கோத்திரம். இஸ்ரவேல் சந்ததியில வரவங்க எல்லாருமே விக்கிரகங்களை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கணும். அதுல வந்து இவன் நினைச்சுன்னா அந்த யெரொபெயாம் பாவங்களை விட்டு என்ன செல்ல ஒன்று கூட விட்டு விலகலையாம். ஆஹ் இந்த சமயத்துல காத்தேபேர் ஊரானாகிய அமித்தாய் என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் பேரு யோனா. காதே பேர் காத்தேபேர் ஊரானாகிய அமித்தாய் என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் வந்து யோனா. இவன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு இஸ்ரவேல் தேவனாய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படி அவன் ஆமாத்து நிலை முதற்கொண்டு சமபூமியில் உள்ள கடற்க கடல் மட்டுமுள்ள இஸ்ரவேல் எல்லைகளெல்லாம் என்ன செய்றான், திரும்ப சேர்த்து கொண்டான். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் வந்தது, கொடுதுன்னு சொல்லும், அதுல அடைப்பட்டவனும் இல்லை விடுபட்டவனும் இல்லைன்னு சொல்லி இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை பண்ணுகிறவன் யாரும் இல்லை அப்படிங்கிறத இப்ப கர்த்தர் என்ன செஞ்சார் பார்த்தார். இஸ்ரவேலுக்கு யாரும் உதவி செய்ய ஆள் இல்லை. அதனால இப்ப கர்த்தர் பார்த்தாரு, ஆஹ் இஸ்ரவேல் வானத்தின் பேரை கீழிருந்து அது குலைத்து போடாதபடிக்கு இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம் கையினால ரசித்தார். இப்ப யாரு யோதாமுக்கு இடத்துல யெரொபெயாம் வந்திருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த யெரொபெயாம் மூலமாக என்ன செஞ்சாங்க அப்படின்னா கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தை என்ன செஞ்சாரு, ரசித்து எடுத்தாராம். இந்த யெரொபெயாமுடைய மற்ற வர்த்தமானங்கள் எல்லாம் ஆஹ் அவர் செய்தது, யுத்தம் பண்றது, யூதாவுக்கு விரோதமாக இருந்த தமஸ்கு, ஆமோத்து, இஸ்ரவேலுக்காக திரும்ப சேர்த்து கொண்ட வல்லமை, இஸ்ரவேல் ராஜாக்கள் நாலாம் புஸ்தகத்துல இதெல்லாம் என்ன எழுதப்பட்டிருக்கான். இந்த யெரொபெயாம் இஸ்ரவேல் ராஜாக்களாகிய தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின்பு அவன் குமாரனாகிய சகரியா அவன் ஸ்தானத்துல சேரா ராஜா வரான். இஸ்ரவேல் ராஜா யெரொபெயாம், யெரொபெயாமுக்கு அடுத்துல யாரு, சகரியா அவன் ஸ்தானத்துல ராஜாவா மாறான். பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரத்துல இப்ப யாரு இஸ்ரவேல் ராஜா யாரு, யெரொபெயாம் குமாரன் ஆஹ் சகரியா பதவியில இருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்த சமயத்துல யூதா ராஜா யார் இருக்கா, யூதா ராஜா அமத்சியான் குமாரனாகிய அசரியா ராஜாவா இருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப யூதா ராஜா அசரியா, இஸ்ரேல் ராஜா சகரியா. ஆஹ் இவங்க வந்து இந்த அசரியா வந்து ராஜாவாக இருக்கும்போது பதினாறு வயதுல என்ன செஞ்சா நம்மளை ராஜாவா ஆக்குனாங்க அவங்க அப்பா இறந்த பிறகுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். யூதாவுல பதினாறு வயதுல இருந்த ஆஹ் அமத்சியாவை அவங்களோட அப்பா ஸ்நானத்துல நினைச்சாங்க அசரியாவை ராஜாவாக்குனான்னு சொல்லி பார்த்தோம். இந்த அசரியா என்ன செய்யறான்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் என்ன செய்யறான் எருசலேம் ஆகிய இஸ்ரவேல என்ன செய்யறான் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் என்ன செய்யறான் அரசாட்சியில இருந்திருக்கிறான். இவனுடைய தாயின் பேரு எக்கோலியாள்.
அசரியாவின் தாயின் பேரு எகோலியாள். அவன் வந்து தன் தகப்பனாகிய அமத்சியா எப்படி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தானோ அதே போல அந்த சகரியாவும் ஆஹ் அசரியாவும் என்ன செஞ்சுட்டான், கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சிட்டான். எப்படி அவங்க அப்பா மேடைகள் மேலே பலியிட்டு தூபம் காட்டி பலி காட்டிட்டு வந்தாரோ அதே பாவத்தை இன்னும் இவனும் என்ன செய்றான், இன்னும் வச்சு வச்சு கொண்டுக்கிறான். ஆஹ் அதனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த ராஜாவை யாரு வாதிச்சிட்டாரு. வாதிச்சதுனால அவன் தன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியா இருந்தான். அசரியாவுக்கு மறுபேரு உஷியா. கீழே வருது இப்போ அசரியாவுக்கு மறுபேரு உஷியா. இப்போ இந்த அசரியாவாகிய உஷியா என்ன செய்யறான்னா, கர்த்தர் வந்து மேடைகளை தூபம் காட்டி பலி செலுத்துவதனால கர்த்தர் அவர் மரண நாள் மட்டும் நீ குஷ்டரோகியா இருக்குன்னு வாதித்ததுனால அவன் என்ன செய்றான், அவன் குஷ்டரோகியா இருக்குன்ற ஊருக்குள்ள இருக்க முடியாது. அதனால என்ன செய்றான், தனித்து ஒரு வீட்டுல என்ன செய்றான், அவர் வாசமா இருக்கிறார். ஆஹ் அதனால ராஜாவின் குமாரனாகிய யோதாம் என்ன செய்றான், அரண்மனைக்கு விசாரிப்புக்காரனா இருக்கிறான். அரண்மனைக்கு ஏன்னா அப்பா வந்து குஷ்டரோகி ஆயிடுச்சு, குஷ்டரோகியா தனித்து இதில் இருக்கிறனால ஆஹ் இப்போ இவன் என்ன செய்றான், ஆஹ் அசரியா என்ற உஷியாருடைய மகன் யோதாம் அரண்மனை விசாரிப்புக்காரனா இருந்து தேசத்தின் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறான். அப்பாவுக்கு பதிலாக அவன் நியாயம் விசாரிச்சுட்டு வரான். ஆனா ராஜாவா ஆக்கல, அவர் உயிரோட இருக்கிறனால அவர் ராஜாவா ஆக்கல, விசாரிப்புக்காரனா இருக்கிறான். அடுத்தபடியாக இப்ப அசரியா அவனுடைய மற்ற வர்த்தமானங்கள் எல்லாம் அவன் என்னென்ன செய்தான் என்பது எல்லாமே என்னது ராஜாக்களாகின்ற நாலாம் புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ராஜாக்கள் அடுத்தால நாளாகமம் தான் பார்ப்போம். இதுல விடுபட்டதெல்லாம் அதுல இருக்கும். அது அடுத்தபடியாக இந்த அசரியா என்ற உசியா சொன்னோம்ல, இவன் என்ன செய்றான், இப்ப நித்திரை அடைந்துட்டான், மரிச்சு போயிட்டான். மரிச்சு போனோன்னா இவன் என்ன செய்றாங்க, தாவீது நகரத்துல உன்னை அடக்கம் பண்ணியாச்சு, அவங்களோட பிதாக்கள் அண்டையில அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ அந்த அசரியா என்ற உசியா மரித்து போன பிறகு அவனுடைய குமாரனாக யோதாம் என்ன செய்றான், அவன் ஸ்தானத்துல ராஜாவா மாறிட்டான். இப்போ ராஜாவா மாறி இருக்கான். இந்த சமயத்துல யூதன் ராஜாவாகிய அசரியா வந்து சாகருக்கு முன்பாக முப்பத்தெட்டு வருஷம் அரசாட்சியில இருக்கும்போது அந்த யெரொபெயாம் குமாரின் யாரு சகரியான்னு சொல்லி பார்த்தோம்ல, இவன் வந்து இஸ்ரேல் மேல சமாரியால என்ன செஞ்சான், ஆறு மாதம் தான் ராஜபாதம் பண்ணியிருக்கிறான். ஆஹ் ஆனா தன் பிதாக்கள் செய்தது போல கர்த்தரின் பார்வைக்கு பொல்லா பண்ண செய்தனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவன் அந்த யெரொபெயாமுடைய வழியில வந்தவங்க அந்த பாவங்களை விக்கிரகத்தை விடாதபடிக்கு பாவம் செஞ்சு கொண்டுக்கிறாங்க. இப்படி செஞ்சு கொண்டு வந்ததுனால இந்த அசரியா வந்து அசரியான்ற விஷயம் இருக்குன்னு என்ன செஞ்சுட்டான், ஆஹ் கர்த்தருடைய ஆலயத்துல தூபம் காட்டின வச்சா அதனால உன் நெற்றியில ஆஹ் குஷ்டரோகம் வந்துட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால ஊரை விட்டு விலக்கி வச்சிருக்காங்க தனித்து வீட்டுல. இப்ப இப்படி செஞ்ச இருக்கிறாப்புல இந்த சமயத்துல யாபேசின் குமாரனாகிய சல்லும் என்ன செய்றான், அவனுக்கு விரோதமா கட்டுப்பாடு பண்ணி அவன் என்ன செய்றான், வெட்டி கொண்டு போட்டுட்டான். வெட்டி கொண்டு போட்டுட்டு அந்த ஸ்நானத்துல என்ன செய்றான், இவன் ராஜாவாக வந்திருக்கிறான். அதனால சகரியாவின் மற்ற வர்த்தமானங்கள் எல்லாம் ஆஹ் நாலாம் புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் இப்ப சகரியா யாரு, இஸ்ரவேல் ராஜா.
கர்த்தர் யெகூவிட்ட என்ன சொல்லியிருந்தாரு? யெகூ வந்து அந்த இஸ்ரவேலின் மேல் நாலு தலைமுறையாக என்ன செய்வா நான் இருப்பான்னு சொல்லி கர்த்தர் சொன்னபடி யெகூவின் சந்ததியார் தலை இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற நாலாம் தலைமுறை, இது வந்து நாலாம் தலைமுறைத்துல சிங்காசனத்தில் வீற்றிருப்பான்னு சொன்னபடி கர்த்தர் யெகூவோட சொன்ன வார்த்தை இதுதான். அது அப்படியே நினைச்சது நிறைவேற்று நாலு தலைமுறைகள் வந்துருச்சு. இப்ப யூதாவின் ராஜாவாகிய ஆஹ் உசியா, அதான் சொன்னல அசரியா பதில் உசியான்னு சொல்லி மறுபேர் சொன்னல, இந்த ஆஹ் யூதாவின் ராஜாவாகிய உசியா என்ன செய்யறான்னா முப்பத்தொன்பதாவது வருஷத்துல ஆஹ் யாபேசின் குமாரனாகிய சல்லும் ராஜாவாகிறான். உசியாவினுடைய உசியா அசரியான்ற உசியா முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற போது இஸ்ரவேல் தேசத்துல யாரு ராஜா? இது வந்து யூதா ராஜா உசியா. ஆஹ் சல்லும் என்ன செய்றான்? இஸ்ரவேலுக்கு என்ன செய்றான்? ஆஹ் ராஜாவா இருக்கிறான். ஏன்னா நாலு தலைமுறையோட அழிஞ்சில கத்து நாலு தலைமுறை தானே பதவியில் இருப்பான்னு சொன்னாங்க. அதன்படியாக இப்ப இந்த சல்லும் என்பவன் அப்படின்னா சல்லும் என்பவன் இஸ்ரவேல் தேசத்துல என்ன செய்றான்? ராஜாவா மாறி இருக்கான். அங்க வந்து சமாரியாவில ஒரே ஒரு மாதம் தான் என்ன செஞ்சிருக்கான், ஆஹ் சல்லும் ராஜாவா இருந்திருக்கிறான் இஸ்ரவேல் தேசத்துக்கு. சமாரியாவில ஒரு மாதம் ஆஹ் இருந்திருக்கான். அதுக்கு முன்பாக ஆஹ் காதின் குமாரனாகிய மெனகாம் அப்படிங்கிறவ என்ன செய்றான்? திர்ஷால இருந்து சமாரியாவுக்கு வரான். திர்சால இருந்து சமாரியாவுக்கு வந்து அந்த யாபேஷின் குமாரனாகிய சல்லும் இருக்கான்ல, சல்லும் என்ன செய்றான்? சமரியா தானே இருக்கிறான். இஸ்ரவேல் என்றால் சமரியான்னு சொல்லியிருக்கோம்ல, சமாரியால அவனை வெட்டி கொண்டு போட்டான். வெட்டி கொண்டு போட்டு அதனாலதான் அவன் என்ன செய்றான்? வெட்டி கொண்டு போட்டதுனாலதான் அவன் என்ன செஞ்சிருக்கான்? ஒரு மாதம் தான் அரசாட்சி செஞ்சிருக்கான். ஒரு மாதத்துல இவன் என்ன செஞ்சுட்டான்? வெட்டி கொண்டு போட்டான் மெனகாம். மெனகாம் கட்டு வெட்டி கொண்டு இவனுடைய மற்ற வர்த்தமானங்கள் எல்லாம் நாலாம் புஸ்தகத்துல மன்னிச்சுவோம் பார்ப்போம். ஆஹ் அடுத்தபடியாக அந்த மெனகாம் என்ன செய்றான்? ஆஹ் திர்ஷா பட் திர்ஷா பட்டணத்தையும் அதிலுள்ள யாவை என்ன செய்றான்? திர்ஷா தொடங்கி அதன் எல்லை மட்டும் என்ன செஞ்சுட்டான்? முறியடிச்சிட்டான் மெனகாம். முறியடிச்சிட்டு தனக்கு அவர்கள் தனக்கு வாசல திறக்கலைன்னு சொல்லி அவர்களை என்ன செஞ்சான்? வெட்டி கொண்டு போட்டு அவருடைய கர்ப்பவதிகள் எல்லாம் கீறி போட்டுட்டான். மெனகாம் அவர்கள் தனக்கு வாசலை திறந்து விடலை அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல அவர்கள் எல்லாம் வெட்டி கொண்டு போட்டு அவங்க கர்ப்பவதி முத கொண்டு இழைச்சிட்டு என்ன செஞ்சுட்டான்? கீறி போட்டுட்டான். இப்ப யூதாவின் ராஜாவாகிய அசரியா வந்து முப்பத்தொன்பதாவது வருஷத்துல ஆஹ் முப்பத்தொன்பதாவது வருஷத்துல காதின் குமாரனாகிய மெனகா என்ன செய்றான்? இஸ்ரவேல் தேசத்தின் மேல் ராஜாவாகி பத்து வருஷம் என்ன செய்றான்? இஸ்ரவேல் தேசத்தை அரசாட்சி செஞ்சிருக்கிறான். பத்து வருஷம் என்ன செய்றான்? இஸ்ரேல் தேசத்துல ராஜாவா ஆஹ் அபிஷேகம் பண்ணி பட்டு வந்திருக்கிறான். இந்த இப்ப வந்து ஆஹ் பத்து பத்து வருஷத்துக்கு பிறகு பூலின் குமாரனாகிய அசரியாவின் குமாரனாகிய பூல் அசரியாவின் குமாரனாகிய பூல் என்ன செய்றான்னா அந்த ஸ்நானத்துல ராஜாவா என்ன செய்றான் மாறான். அவங்களை கட்டி கொண்டு போட்டுட்டு அந்த அசரியா முப்பத்தொன்பதாவது வருஷத்துல அசரியா அந்த உசியா இப்போ இறந்து போயிட்டாரு. அவர் வந்து முப்பத்தொன்பதாவது வருஷம் ராஜபாரத்துல இருக்கும்போது தான் அந்த காதின் குமாரனாகிய மெனகா என்ன செஞ்சுட்டான், இஸ்ரவேல் மேல் ராஜாவாகி பத்து வருஷம் என்ன செஞ்சான் இருந்திருக்கிறான். அதுக்கு பிறகு அவனோட அவனும் என்ன செய்றான், கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பா அப்படி இஸ்ரேல் ராஜாக்கள் எல்லாருமே கர்த்தரின் பார்வைக்கு விக்கிரகங்களை வணங்கி பொல்லாத காரியத்தை செய்து கொண்டு வர்றாங்க. அவங்க அந்த யெரொபெயாம் வழியின் முற்பிதாக்களாகி அந்த யெரொபெயாம் வழியை விட்டு அவங்க என்ன செய்யல, மனம் திரும்பவே இல்லை. அதனால இப்போ வந்து அசிரியா தேசத்தில் உள்ள ராஜாவை இப்போ என்ன செய்யறான், யுத்தத்துக்கு வர்றாரு. அது யாருன்னா அசிரியா ராஜா வந்து பூல். அசிரியா ராஜா பூல் என்ன செய்யறான், அந்த தேசத்துக்கு விரோதமா என்ன செய்யறான் வந்திருக்கான். வந்து அந்த மெனகாம் இருக்கால, ஆஹ் மெனகாம் பூலின் உதவினால் என்ன செய்யறான்னா ராஜா பார்த்து தன் கையில என்ன செய்து பலப்படுத்தும் பொருட்டு அவனுக்கு ஆயிரம் வெள்ளி தாலந்து கொடுக்குறான். பூலை வந்து உதவிக்கு கூப்பிடுறான். அசிரியா ராஜாவை பூலை வந்து உதவிக்கு கூப்பிடுறான் அசிரியா. அதை கூப்பிட்டு என்ன செய்யறான், அவனுக்கு நன்கொடையாக அதுக்கு ஆயிரம் தாளந்து வெள்ளி என்ன செய்யறான் கொடுக்குறான். இந்த பணத்தை அந்த அசிரியான் ராஜாவுக்கு கொடுக்கும்படி மெனகா என்ன செய்யறான் அப்படின்னா, அவன் பலத்த ஐஸ்வர்யவான் இடத்துல ஆள் ஆள் ஒன்றுக்கு ஐம்பது வெள்ளி சேக்கல் என்ன செய்யறான் வாங்கியிருக்கிறான். வாங்கி அதை அசிரியா ராஜா தேசத்துல என்ன செய்யறான் நிற்காமல் அதை என்ன செய்யறான் அசிரியா தேசத்துல நிற்காமல் என்ன செய்யறான் திரும்பி போயிட்டான். ஐம்பது வெள்ளி சேக்கலுக்கு கண்டு அதை நிற்காதபடிக்கு திரும்பி போயிட்டான். மெனகாவின் மற்ற வர்த்தமானங்கள் அவன் செய்தது யாவும் எல்லாமே நாலாவது புஸ்தகத்துல எழுதியிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தல மெனகாவா இப்ப என்ன செய்யறான் மரித்து போயிட்டான். மரித்து போனோடனே அவனுடைய குமாரனாகிய பெக்காசியா என்ன செய்யறான் இப்ப இஸ்ரேல்ல ராஜாவா இருக்கிறான். மெனகாம் அடுத்தல பெக்காகியா. இப்ப யூதான் ராஜாவாகிய அசரியா ஐம்பதாம் வருஷத்துல அந்த மரித்து போன அசரியா சொன்னாலும் அவனுடைய ஐம்பதாவது உசியாண்டா அசரியா அவன் ஐம்பதாவது வருஷம் அரசாட்சியில் இருக்கும்போது இந்த மெனகாவின் குமாரன் என்ன செய்யறான் இஸ்ரேல் ராஜா பெக்காகியா என்ன செய்யறான் இஸ்ரேல் மேல் ராஜாவாகி சமரியால ரெண்டே ரெண்டு வருஷம் என்ன செய்யறான் ராஜாவாரம் பண்ணியிருக்கிறான். இவனும் கர்த்தர் பார்வைக்கு பலா பண்ணதை செஞ்சு கொண்டிருக்கிறான். அதனால அந்த முப்பதாக யெரொபெயாமின் பாவங்களை விட்டு இவனும் விலகலை. அதனால இப்ப அவனுக்கு எதிராக யூத ராஜாக்கள் வந்து அந்த கர்த்தரை பின்பற்றிட்டு இருக்கனால அவங்க வந்து ஆஹ் ஒரு ராஜாக்களை அநேக வருடம் உயிரோடு இருப்பாங்க. ஆனா இஸ்ரேல் ராஜா கர்த்தர் பார்வைக்கு பலாப்பனாகி அந்த விக்கிரகங்களை பின்பற்றி செஞ்சு கொண்டு வந்தனால அவங்க சீக்கிரம் சீக்கிரமா நினைச்சாங்க மடிந்து போயிடுவாங்க. இப்போ இவனை இருக்கிறாங்க அரண்மனையில அந்த பெக்கா என்ப பெக்கா என்னும் சேர்வைக்காரன், பெக்கா வந்து ரெமலியான் குமாரன் ஐயா பெக்கா என்னும் சேர்வைக்காரன், இவன் வந்து என்ன செய்றான் அவனுக்கு விதமாக கட்டுப்பாடு பண்ணி கீலேயாத் தேசத்துல ஐம்பது பேரை வச்சு நான் கூட்டி கொண்டு போய் அர்கோப் அரிய ராஜ் உங்களை வீடாகிய அரண்மனையில் உள்ள சமரியாயில என்ன செஞ்சுட்டான் அவனை வெட்டி கொண்டு போட்டான். வெட்டி கொண்டு போட்டுட்டு இப்போ யாரு பெக்கா ராஜாவா வந்துட்டான். பெக்கா ராஜா அந்த நாலாவது தலைமுறை மட்டும் கரெக்டாக சந்ததி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராஜாக்களாக தான் வந்துட்டு இருக்காங்க. பெக்கா என்ன செய்றான் நல்ல ராஜாவா வந்திருக்கிறான். பெக்காவோட மற்றதெல்லாம் நாலாம் புஸ்தகத்துல இருக்கிறான். அதுக்கு அப்படியாக யூதாவின் ராஜாவாகிய அசரியா அசரியா என்ன செய்றான் அவன் ராஜபாரத்தில் இருக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு வருஷம். அந்த நேரத்துல தான் அந்த பெக்கா என்ன செய்றான், இஸ்ரேலுக்கு விரோதமா ராஜா இஸ்ரேலில் ராஜாவா மாறி வந்திருக்கிறான். அசிரியா ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல இஸ்ரேல் ராஜா ச இரு வந்து ராஜாவா ஆகி பெக்கா சமரியால இருபது வருஷம் என்ன செஞ்சிருக்கான், ராஜாபாரம் பண்ணியிருக்கிறான். இருபது வருஷம் செஞ்சிருக்கான். ரொம்ப கத்திரி பார்வைக்கு பல என்ன செஞ்சு அந்த இறைவை பாவத்தை விட்டு என்ன செல்ல விலகலை. இப்போ அந்த இஸ்ரேல் ராஜா பெக்காருன்ற நாட்கள்ல அசிரியா ராஜாவாகிய திகிலேத் பிளேசர், சிரியா ராஜா, இஸ்ரேல் ராஜா, யூத ராஜா பார்க்குறோம்ல, அது மாதிரி அகி அசிரியா ராஜா அகிர் அசி அசிரியா ராஜா ஒரு திகிலாத் பிளேசர். இவன் வந்து ஈயோன், பெக்கமா, ஆபேல், கேசேன், ஆத்து கிளையாத்து, கல்லையா, நப்திலே இதெல்லாம் பிடிச்சி அந்த குடிகளை என்ன செய்றான், அசிரியாக்கி அசிரியாவுக்கு என்ன செஞ்சுட்டான், அவங்களெல்லாம் கொண்டு போயிட்டான். இப்போ ஏலாயின் குமாரனாகிய ஒசையா என்ன செய்றான், பெக்காவுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி பெக்காவை என்ன செஞ்சுட்டான், வெட்டி கொண்டு போட்டுட்டு பெக்காவின் ஸ்தானத்துல இவ ஒசையா ராஜா வந்துட்டான். அதுக்கு ஒரு என்ன நடந்து நாளை பார்ப்போம். கர்த்தர் வந்து ஆசீர்வாதம்.